வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
இலங்கையில் நடைபெறுகின்ற சம்பவங்களை பார்க்கின்ற போது நாடும் நாட்டு மக்களும் முழுமையாக வெளிநாடுகளிடம் விற்கப்பட்டு விடுவார்களோ என்ற அச்சம் காணப்படுவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் கவலை தெரிவித்துள்ளார். இலங்கையின் கரையோரம் மற்றும் கரையோரத்திற்கு அப்பாற்பட்ட கடற்பரப்புகளும் அவ்வப்போது கொந்தளிப்பாக காணப்படும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. எதிர்வரும் பதினைந்தாம் நாள் நாடாளுமன்றம் கலைக்கப்படலாம் என கொழும்பு அரசியல் வட்டாரத்தில் பேசப்பட்டு வருவதாக ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தில் சட்டவிரோதமான முறையில் மாடுகளை வெட்டி வந்த இடமொன்றிலிருந்து பல மாடுகள் மீட்கப்பட்டுள்ளதுடன் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். தென்னிலங்கையின் வத்துவ மொல்லிகொட பிரதேசத்தில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டுச் சம்பவத்தில் ஒருவர் காயமடைந்துள்ளார். மட்டக்களப்பு செங்கலடி பகுதியில் கைவிடப்பட்ட வீடொன்றிலிருந்து ஆணொருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. சட்டவிரோதமான முறையில் பணம் மற்றும் சொத்துக்களை கையகப்படுத்தியமை தொடர்பிலான விமல் வீரவன்சவுக்கு எதிரான வழக்கு தொடர்பில் மேல் நீதிமன்றம் உத்தரவொன்றை பிறப்பித்துள்ளது. கிளிநொச்சி முழங்காவில் கடற்படை முகாமில் கடற்படை சிப்பாய் ஒருவர் தன்னை தானே சுட்டு தற்கொலை செய்துள்ளார். குருநாகல் வாரியப்புல பிரதேசத்தில் இடம்பெற்ற விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். மத்திய பிலிப்பைன்ஸின் லைட் மாகாணத்தில் நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. கென்யாவில் கனமழையால் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை நூற்று எழுபதை தாண்டியுள்ளது.
தொடர்வன விரிவான செய்திகள். இலங்கையில் நடைபெறுகின்ற சம்பவங்களை பார்க்கின்ற போது நாடும் நாட்டு மக்களும் முழுமையாக வெளிநாடுகளிடம் விற்கப்பட்டு விடுவார்களோ என்ற அச்சம் காணப்படுவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் கவலை தெரிவித்துள்ளார்.
கொழும்பில் நடைபெறுகின்ற சம்பவங்களை நோக்குகின்ற பொழுது நாளும் பொழுதும் இந்த நாடு ஒட்டுமொத்தமாக வெளிநாடுகளுக்கு விற்கப்பட்டு முழுமையாக மக்களும் அடிமையாக விற்கப்பட்டு விடுவார்களோ என்று அஞ்சுகின்ற நிலைமைக்கு சென்று கொண்டிருப்பதாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான செல்வராசா கஜேந்திரன் தெரிவித்துள்ளார். இன்று மாலை அவர் தமது கட்சியின் தலைமைச் செயலகத்தில் நடாத்திய ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே இதனை தெரிவித்துள்ளார். அங்கு அவர் தொடர்ந்து தெரிவிக்கையில்,
இப்பொழுது கொழும்பிலே நடைபெறுகின்ற சம்பவங்களை நோக்குகின்ற பொழுது நாளும் பொழுதும் இந்த நாடு ஒட்டுமொத்தமாக வெளிநாடுகளுக்கு விற்கப்பட்டு முழுமையாக மக்களும் அடிமைகளாக விற்கப்பட்டு விடுவார்களா என்று அஞ்சுகின்ற அளவுக்கு நிலைமைகள் சென்று கொண்டிருக்கின்றது. ஒரு புறம் சீனாவும் மறுபுறம் சீனாவுக்கு எதிராக இந்திய அமெரிக்க தரப்புகளும் இலங்கையிலே போட்டி போட்டுக்கொண்டு சொத்துக்களை கொள்வனவு செய்கின்ற ஏதோ ஒரு வகையிலே பல்வேறுபட்ட ஒப்பந்தங்கள் ஊடாக இலங்கையினுடைய ஆதிக்கத்திற்குள் உள் விவகாரங்களுக்குள் தங்களுடைய ஆதிக்கத்தை நிலைநிறுத்திக் கொள்வதற்கான போட்டா போட்டியிலே மிக தீவிரமாக ஈடுபட்டிருக்கின்றார்கள். அந்த வகையிலே இப்பொழுது ஒரு எல்லையை கடந்து சென்று இந்த நாட்டினுடைய உயிர் நாடியாக இருக்கக்கூடிய தேசிய அடையாள அட்டைகளுக்கான டேட்டா என்டரிங் ப்ரொஜெக்ட் அந்த வேலை திட்டத்தை கூட வந்து இன்று இந்தியாவுக்கு வழங்குகிற ஒரு முடிவு எடுக்கப்பட்டிருப்பது என்பது இந்த நாடு தன்னுடைய சுயத்தை நூற்றுக்கு நூறு வீதம் இழந்து விட்டது என்கின்ற ஒரு நிலையைத்தான் இது வெளிப்படுத்துகின்றது. இது ஒரு மிகவும் ஒரு ஆபத்தான ஒரு விடயமாகவே என்னை பொறுத்தவரையிலே நான் கருதுகின்றேன். இந்தியா ஒரு அயல் நாடு, இந்தியா ஒரு பிராந்திய வல்லரசு, இந்தியாவோடு ஒத்துழைத்து செயல்பட வேண்டும். இந்தியாவுடைய பிராந்திய நலன்கள் பாதுகாக்கப்படுவதிலே இந்த இலங்கை முழுமையாக ஒத்துழைத்து செயல்பட வேண்டும். சீனாவினுடைய சீனா இந்தியாவுக்கு அச்சுறுத்தல் ஏற்படுத்துகின்ற விதமாக சீனா மேற்கொள்ளுகின்ற அனைத்து செயற்பாடுகளையும் கட்டுப்படுத்த வேண்டும் என்பதில் எந்த மாற்று கருத்துக்களும் இல்லை. ஆனாலும் அதற்காக இந்தியாவினுடைய ஒரு கொத்தடிமைகளாக இலங்கை மக்கள் மாற்றப்படுகிறார்களா என்கின்ற ஒரு பாரிய கேள்வி ஒன்று இருக்கின்றது. அண்மையிலே விமான நிலையத்திலே இந்த ஒன்னரைவல் விசா வழங்குவது தொடர்பான ஒரு சர்ச்சை எழுந்திருந்தது. அந்த இடத்திலே அந்த விசாவை வழங்கியது ஒரு நிறுவனம் என்று சொல்லி சொல்லப்பட்டது. அந்த நிறுவனம் எந்த நாட்டினுடைய நிறுவனம் என்று தெளிவாக சொல்ல முடியாத அளவுக்கு வந்து இலங்கையினுடைய விவகாரத்துக்குள் சர்வதேச தலையீடுகள் அதிகரித்திருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. உண்மையிலே இந்த தேசிய அடையாள அட்டை என்பது வந்து இந்த நாட்டினுடைய தேசிய பாதுகாப்போடு நூற்றுக்கு நூறு வீதம் சம்பந்தப்பட்ட ஒன்று. இந்த நாட்டு மக்களுடைய தனிப்பட்ட தரவுகள் பாதுகாக்கப்பட வேண்டிய ஒன்று. இவை வெளிநாடு ஒன்றுக்கு வழங்கப்படுவது என்பது இந்த நாடு தன்னுடைய முழு சுயத்தையும் இழந்து தன்னுடைய இறமையின் இறமையை முற்று முழுதாக வேறொரு தரப்புக்கு விட்டுக் கொடுக்கிறதா என்கின்ற ஒரு கேள்வியை தான் ஏற்படுத்துகின்றது.
இலங்கையின் கரையோரம் மற்றும் கரையோரத்துக்கு அப்பாற்பட்ட கடற்பரப்புகளும் அவ்வப்போது கொந்தளிப்பாக காணப்படும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
இலங்கையின் கரையோரம் மற்றும் கரையோரத்திற்கு அப்பாற்பட்ட கடற்பரப்புகளும் அவ்வப்போது ஓரளவு கொந்தளிப்பாக காணப்படும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. அதன்படி இந்த கொந்தளிப்பான நிலையானது அதிகாலை ஐந்து முப்பது மணியளவில் ஆரம்பமாகியுள்ள நிலையில் நாளை இரவு பதினோரு முப்பது மணி வரை காணப்படும் என்றும் கூறப்படுகிறது. நாட்டை சூழவுள்ள கடற்பரப்புகளில் தென்மேற்கு திசையிலிருந்து அல்லது மாறுபட்ட திசைகளிலிருந்து வீசக்கூடுவதுடன் காற்றின் வேகமானது மணித்தியாலத்திற்கு இருபது முதல் முப்பது கிலோமீட்டர் வரை காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் புத்தளத்திலிருந்து மன்னார் ஊடாக காங்கேசன்துறை வரையான கரையோரத்திற்கு அப்பாற்பட்ட கடற்பரப்புகளும் மட்டக்களப்பிலிருந்து பொத்துவில் ஊடாக ஹம்பாந்தோட்டை வரையான கரையோரத்திற்கு அப்பாற்பட்ட கடற்பரப்புகளும் அவ்வப்போது ஓரளவு கொந்தளிப்பாக காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. கற்பிட்டியிலிருந்து கொழும்பு, காலி மற்றும் ஹம்பாந்தோட்டை பொத்துவில் வரையான கரையோரத்திற்கு அப்பாற்பட்ட கடற்பரப்புகளில் கடல் அலைகள் இரண்டு புள்ளி ஐந்து முதல் மூன்று மீட்டர் உயரம் வரை மேலெழும்பக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. இதன்போது கடற்பரப்புகள் அவ்வப்போது கொந்தளிப்பாக காணப்படும் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் நேரங்களில் கடற்பகுதிகளில் அவ்வப்போது பலமான காற்று வீசுவதுடன் அக்கடற்பிரதேசங்கள் மிகவும் கொந்தளிப்பாக காணப்படும் என்பதால் கடலுக்கு செல்ல வேண்டாம் எனவும் எச்சரிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
எதிர்வரும் பதினைந்தாம் நாள் நாடாளுமன்றம் கலைக்கப்படலாம் என கொழும்பு அரசியல் வட்டாரத்தில் பேசப்பட்டு வருவதாக ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது.
எதிர்வரும் பதினைந்தாம் நாள் நாடாளுமன்றம் கலைக்கப்படும் என கொழும்பு அரசியல் வட்டாரத்தில் பேசப்பட்டு வருவதாக கொழும்பு ஊடகம் ஒன்று தெரிவித்துள்ளது. ஆனால் ஜூன் இரண்டாம் வாரம் வரை தற்போதைய நாடாளுமன்றம் கலைக்கப்படாது என அரசாங்கத்தின் உயர்மட்ட பேச்சாளர் தெரிவித்துள்ளார். புதிய மின்சார சட்டத்தை ஜூன் முதலாம் வாரத்தில் நிறைவேற்ற வேண்டும் என்பதால் அதற்கு முன் எக்காரணம் கொண்டும் நாடாளுமன்றம் கலைக்கப்பட மாட்டாது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அதன் பின்னரே ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்படும் எனவும் முன்கூட்டியே நாடாளுமன்ற தேர்தல் நடத்தப்பட மாட்டாது எனவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாணத்தில் சட்டவிரோதமான முறையில் மாடுகளை வெட்டி வந்த இடமொன்றில் இருந்து பல மாடுகள் மீட்கப்பட்டுள்ளதுடன் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
யாழ்ப்பாணத்தில் நான்கு மாடுகள் தலை வெட்டப்பட்ட நிலையிலும் இருபத்தோரு மாடுகளும் நான்கு ஆடுகளும் உயிருடனும் யாழ்ப்பாண காவல்துறையினரால் கைப்பற்றப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் ஒஸ்மானியா கல்லூரிக்கு அருகாமையில் பாழடைந்த கட்டடம் ஒன்றில் சட்டவிரோதமாக மாடு மற்றும் ஆட்டு இறைச்சியினை வெட்டி வந்துள்ளனர். இது தொடர்பில் காவல்துறையினருக்கு கிடைத்த தகவலுக்கு அமைவாக சம்பவ இடத்திற்கு சென்ற காவல்துறையினர் மாடுகளையும் ஆடுகளையும் கைப்பற்றியுள்ளனர். இதனை அடுத்து சந்தேக நபர் ஒருவரை காவல்துறையினர் கைது செய்துள்ளதோடு மேலதிக விசாரணைகளையும் முன்னெடுத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை நீண்ட காலமாக குறித்த இடம் இவ்வாறு சட்டவிரோதமாக செயற்பட்டு வருவதாகவும் காவல்துறையினர் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். யாழ்ப்பாணம் நோக்கி பல இடங்களில் இருந்தும் குறித்த மாடுகள் கொண்டுவரப்பட்டுள்ளதாக சந்தேகம் வெளியிடப்பட்டுள்ளது.
தென்னிலங்கையின் வத்துவ மொல்லிகொட பிரதேசத்தில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் ஒருவர் காயமடைந்துள்ளார்.
தென்னிலங்கையின் வாத்துவ மொல்லிகொட பிரதேசத்தில் இன்று பிற்பகல் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டுச் சம்பவத்தில் ஒருவர் காயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த பகுதியில் உள்ள ஹோட்டல் ஒன்றின் முன்பாக இந்த துப்பாக்கிச் சூடு இடம்பெற்றுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். காயமடைந்தவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள நிலையில் இந்த சம்பவம் தொடர்பில் காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளனர்.
மட்டக்களப்பு செங்கலடி பகுதியில் கைவிடப்பட்ட வீடொன்றிலிருந்து ஆணொருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது.
மட்டக்களப்பு ஏறாவூர் செங்கலடி பகுதியில் கைவிடப்பட்ட வீடொன்றின் பின்னால் ஆண் ஒருவரின் சடலம் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. உயிரிழந்தவர் ஏறாவூர் செங்கலடி பகுதியைச் சேர்ந்த முப்பத்து ஒரு அகவையுடையவர் என்று அடையாளம் காணப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நீதவான் பார்வையிட்ட பின்னர் சடலம் பிரேத பரிசோதனைக்காக மட்டக்களப்பு மருத்துவமனைக்கு எடுத்துச் செல்லப்பட்டுள்ளது. மேலும் இந்த மரணம் கொலையா அல்லது வேறு காரணமா என ஏறாவூர் ஸ்ரீலங்கா காவல்துறையினர் விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
சட்டவிரோதமான முறையில் பணம் மற்றும் சொத்துக்களை கையகப்படுத்தியமை தொடர்பிலான விமல் வீரவன்சவுக்கு எதிரான வழக்கு தொடர்பில் மேல் நீதிமன்றம் உத்தரவொன்றை பிறப்பித்துள்ளது.
சட்டவிரோதமான முறையில் பணம் மற்றும் சொத்துக்களை கையகப்படுத்தியமை தொடர்பில் முன்னாள் அமைச்சர் விமல் வீரவன்சவுக்கு எதிராக தொடரப்பட்ட வழக்கு தொடர்பில் கொழும்பு நீதிமன்றம் உத்தரவொன்றை பிறப்பித்துள்ளது. கொழும்பு மேல் நீதிமன்றத்தால் நேற்றைய நாள் குறித்த வழக்கானது ஜூலை பதினெட்டாம் நாளுக்கு விசாரணைக்கு உட்படுத்தப்படும் என கூறப்பட்டுள்ளது.
இந்த வழக்கு கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி நவரத்ன மாரசிங்க முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டதுடன் மூன்று அரசு தரப்பு சாட்சிகளுக்கு அடுத்த விசாரணை திகதியன்று நீதிமன்றத்தில் முன்னிலையாகுமாறு விமல் வீரவன்சவுக்கு அழைப்பாணை அனுப்பப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இலஞ்ச ஊழல் ஆணைக்குழுவின் பணிப்பாளர் நாயகம் விமல் வீரவன்சவுக்கு எதிராக சட்டவிரோதமான முறையில் பணம் மற்றும் சொத்துக்களை பெற்றுக்கொண்டமை தொடர்பில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்திருந்தார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ ஆட்சி காலத்தில் அமைச்சராக பணியாற்றிய ஆறு ஆண்டு கால பகுதிக்குள் எழுபத்தைந்து மில்லியன் ரூபாய் இவரால் சட்டவிரோதமான முறையில் சம்பாதிக்கப்பட்டுள்ளதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. மேலும் இரண்டாயிரத்தி ஒன்பது ஜனவரி ஒன்று முதல் இரண்டாயிரத்தி பதினான்கு டிசம்பர் முப்பத்தொன்று வரையில் அறிவிக்கப்படாத சொத்துக்கள் மூலம் அமைச்சர் இந்த குற்றத்தை செய்ததாக லஞ்சம் மற்றும் ஊழல் குற்றச்சாட்டுக்களை விசாரிக்கும் ஆணைக்குழுவின் பணிப்பாளர் நாயகம் குற்றம் சாட்டியுள்ளார். லஞ்ச ஊழல் சட்டத்தின் பிரிவு இருபத்தி மூன்றுக்கு முரணாக அமைச்சர் சட்டவிரோதமான முறையில் இருபத்தாறு பண பரிவர்த்தனைகளை மேற்கொண்டதாகவும் வீடு ஒன்றை நிர்மாணித்ததாகவும் காணிகள் மற்றும் வாகனங்கள் கொள்வனவு செய்ததாகவும் பணிப்பாளர் நாயகம் குற்றம் சாட்டியுள்ளார். மேலும் முன்னாள் அமைச்சர் விமல் வீரவன்ச இந்த சொத்துக்களை லஞ்சமாக பெற்றுக்கொண்ட சொத்துக்கள் என லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவின் பணிப்பாளர் நாயகம் மேலும் குற்றம் சுமத்தியுள்ளார்.
கிளிநொச்சி முழங்காவில் கடற்படை முகாமில் கடற்படை சிப்பாய் ஒருவர் தன்னைத்தானே சுட்டு தற்கொலை செய்துள்ளார்.
கிளிநொச்சி முழங்காவில் ஸ்ரீலங்கா கடற்படை முகாமில் பணியாற்றிய கடற்படை சிப்பாய் ஒருவர் தன்னைத்தானே சுட்டு தற்கொலை செய்து கொண்டுள்ளார். கடமையில் ஈடுபட்டு கொண்டிருந்த கடல் பரப்பில் பாதுகாப்பு அறையில் வைக்கப்பட்டிருந்த துப்பாக்கியை எடுத்து தன்னைத்தானே சுட்டு தற்கொலை செய்து கொண்டுள்ளார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. உயிரிழந்தவர் மைத்ரிகம ஸ்ரீபுர பகுதியைச் சேர்ந்த தனுஷ்கயான பிரேமரத்ன என்ற கடற்படை சிப்பாய் என்றும் விசாரணைகளை முழங்காவில் ஸ்ரீலங்கா காவல்துறையினர் முன்னெடுத்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
குருநாகல் வாரியபொல பிரதேசத்தில் இடம்பெற்ற விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளார்.
குருநாகல் வாரியபுல பிரதேசத்தில் இடம்பெற்ற விபத்தில் முப்பத்து நான்கு அகவையுடைய உயிரியல் பாட ஆசிரியர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். இந்த விபத்து நேற்று பிற்பகல் இடம்பெற்றுள்ளதாக தெரிய வந்துள்ளது. உந்துருளியும் மகளூந்தும் நேருக்கு நேர் மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. வாரியபுல பாடசாலை ஒன்றில் கடமைகளை முடித்துவிட்டு உந்துருளியில் வீடு திரும்பிக் கொண்டிருந்த போதே விபத்துக்கு உள்ளானார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவர் இரண்டு குழந்தைகளின் தந்தையார் என்றும் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இனி சர்வதேச செய்திகள். மத்திய பிலிப்பைன்ஸின் லெய்ட் மாகாணத்தில் நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது.
மத்திய பிலிப்பைன்ஸின் லைட் மாகாணத்தில் ஆறு புள்ளி பூஜ்ஜியம் ரிக்டர் அளவில் நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்நிலநடுக்கமானது அந்நாட்டு நேரப்படி நேற்று மாலை ஆறு பதினாறு மணியளவில் ஏற்பட்டுள்ளதுடன் அதன் பின்னரும் பல அதிர்வுகள் ஏற்பட்டுள்ளதாக பிலிப்பைன்ஸின் எரிமலை மற்றும் நில அதிர்வு ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. பிலிப்பைன்ஸின் கடலோர நகரமான துலாக்கில் இருந்து தென்கிழக்கே முப்பத்து இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் எட்டு கிலோமீட்டர் ஆழத்தில் இந்த நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் லைட் மாகாணத்தின் சில பகுதிகளிலும் நில அதிர்வுகள் உணரப்பட்டுள்ளதுடன் நிலநடுக்கத்தால் உயிர் சேதம் எதுவும் ஏற்படவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கென்யாவில் கனமழையால் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை நூற்றி எழுபதை தாண்டியுள்ளது.
கென்யாவில் கனமழையால் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை நூற்று எழுபதை தாண்டியுள்ளது. கிழக்கு ஆபிரிக்க நாடான கென்யாவில் கடந்த சில நாட்களாக கனமழை பெய்து வருகிறது. இதனால் தலைநகர் நைரோபி உள்ளிட்ட பல நகரங்கள் வெள்ளக்காடாக காட்சியளிக்கின்றன. மேலும் பல இடங்களில் மின்கம்பங்கள் மற்றும் மரங்கள் முறிந்து விழுந்துள்ளன. இவற்றினால் மின்சாரம் தடைப்பட்டு பல இடங்கள் இருளில் மூழ்கியுள்ளன. இதற்கிடையே வெள்ளப்பெருக்கு காரணமாக தலைநகர் நைரோபியில் உள்ள மிக பழமையான அணையான கிஜாப் சேதமடைந்துள்ளது. அந்த அணையின் தடுப்புச் சுவர் இடிந்ததனால் அருகிலுள்ள குடியிருப்பு பகுதிகளில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடியதால் பல வீடுகள் சேதமடைந்துள்ளதுடன் மக்கள் பலர் வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டுள்ளனர். இதனையடுத்து வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் மீட்பு பணிகள் நடைபெற்று வருகின்றன. கட்டிட இடிபாடுகள் மற்றும் வெள்ளப்பெருக்கில் சிக்கி இதுவரை பலியானோரின் எண்ணிக்கை நூற்று எழுபதை தாண்டியுள்ளது. மேலும் பலர் வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. அவர்களை மீட்கும் பணிகளில் மீட்பு படையினர் தொடர்ந்தும் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் இந்த வெள்ளப்பெருக்கால் அங்கு சுமார் ஒன்று அரை லட்சம் பேர் வீடுகளை இழந்து தவிக்கின்றனர். வெள்ளத்தால் அதிகம் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் வசிக்கும் மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு வெளியேற்றப்பட்டு வருகின்றனர். இந்த கனமழையால் அங்கு இயல்பு வாழ்க்கை வெகுவாக பாதிப்படைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.